நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் எதற்காக என்னை அழைச்சாரு, எதற்காக தெரிந்து கொண்டாரு, அவருடைய பர்பஸ் என்னன்றது எங்களால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி சொல்றீங்க. பல மணி நேரம் ஜெபம் பண்றீங்க, உபவாசிக்கிறீங்க, சோர்ந்து போயிடுறீங்க. காரணம், பதில கண்டுபிடிக்க முடியல. ஆனா நம்மை ஒரே ஒரு நோக்கத்திற்காக தான் ஆண்டவர் அழைச்சாரு, ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடனே வாழ்வதற்கு, நல்ல உறவில் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்று பவுல் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை குறித்ததான தேவனுடைய நோக்கம் என்ன? நம்மை ஆண்டவர் எதற்காக தெரிந்து கொண்டார், அழைத்தார்? பிதாவோடும் குமாரனோடும் வாழ்வதற்கும் நல்ல உறவில் இருந்து அவருடைய சத்தத்தை கேட்பதற்குமே.